Welcome to village rider vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாழைக்காடு பட்டமாத்த வந்துக்கிறோம். மூணு டில்லரு. இது என்னது, இது அப்பாவுது, இது சித்தப்பாவுது. இது சேறு ஓட்டிகிட்டு ரொட்டேட்டர் சாப்பிட்டோட்டு இருந்துச்சு. மூணு நாளாக பிரித்து வேலையை செஞ்சாச்சு. எல்லாம் இந்த சாப்பிட்டு போட்டு சிங்கிள் கையை போட்டு கத்தி எல்லா கத்தியுமே புது கத்தி போட்டேன். சைனையும் ஸ்பீடு பண்ணிக்குது, பல்ல திருப்பி போட்டோம். சித்தப்பாவது எல்லாம் பழைய கத்தி போட்டிருக்கிறாரு. அப்பாவது பாதி புது கத்தி பாதி பழைய கத்தி. நான் ஒருத்த மட்டும் தான் எல்லாம் புது கத்தியாக போட்டு வந்துட்டேன். இந்த செயின் கவர் வேறு ஓட்டையாகி போச்சு. எல்லாம் இந்த நேரில் எம்சில்டு வச்சு அழுத்தி விட்டேன். அது காலையில் வேலை போல போலேன்னு உட்காந்து தமிழ் வில்லேஜ் ரைடர்னு எழுதிட்டு இருந்தேன் எம்சில்டு மேலே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைக்காடு பட்டை மாத்திர வீடியோ தான். மூணு வண்டி வந்துருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம மூணு வண்டி ஓட்டின வீடியோ போட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எங்கே போனாலும் ஒரு வண்டி ஓட்டுற வீடியோ தான் போடுவேன். ஆனால் நாங்கள் ரெகுலராக எங்கே போனாலும் மூணு வண்டி தான் ஓட்டுவோம். மூணு வண்டி நாலு வண்டி. இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் வேலை இருக்குதுன்ட்டு வரல. சரி, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓட்ட ஓட்ட கண்டினியூ பண்ணுறேன். அப்படியே உக்காந்தா வண்டி ஓடுமா?
இப்படியே உட்காந்துட்டு இங்கே லிவர் செட் பண்ணிக்கணும்.
எங்கே செட் பண்ண உனக்கு?
இங்கே இதில் கீருக்கு கிளச்சுக்கு இது இது இதில் ரெண்டு லிவர் செட் பண்ணி கீரை மடக்கி கொண்டாந்து இங்கே வச்சுக்கணும்.
சரி. ஆ
இப்படி உக்காந்துக்கணும்.
ம்
இதுக்கு சீட்டே இருக்குது.
அது கேஜில் போட்டு ஓட்டுறாங்க.
உக்காந்து
கேஜில்னா இவ்வளோ டிஸ்டன்ஸ் வரும். மூணு அடி மூணு அடி வருதா கேஜியில்? மூணு அடி வராது. எப்போ மூணு அடி வருமா கேஜியில்? மூணு மூணு ஆறு அடி வருது.
ஒன்றரை ஒன்றரை மூணு அடி வரும்.
சரி, ஒன்றரை ஒன்றரை மூணு அடி வருது. மொத்தமாகவே சேர்த்துனா ஒரு அடி தானே டயர் ஓடுது.
இப்படி உக்காந்துக்கின்னு
இப்படி உக்காந்துட்டு ஓட்டினீங்கன்னா காட்டில் நாலு குட்டிக்காரனை போட்டுருவேன்.
லிவரை இப்படி பிடிச்சி லிவரு கிளச்சு கீர் வேணுன்னா ரிவேஸ்.
ம்
இந்த கீரில் பட்டைக்கு கொண்டாந்து இங்கே வச்சுக்கலாம்.
ம் ம் விட்டா போகுமா?
கீரை போட்டுக்கலாம். மொத்தம் சூப்பராக போகும். முன்னாடி வீல் செட் பண்ணணும்.
முன்னாடி வீல் வைக்கிறியா?
ஆமனி வீல் போடணும்.
இருக்கிற ரெண்டு வீல்லையே நீ டயர் மாற்ற மாட்டேங்கிற.
ஏ இருக்கு ரெண்டு வீல்னு முன்னாடி அதுக்கு ரெண்டு வீல் போடணும். ஆமனி வீல் போடணும். போட்டு டெய்லர் போட்டு உக்காந்துட்டு ஓட்டுறான்.
இந்த இருக்கிற வீலுக்கே நீ டயர் போட மாட்டேங்கிற. இதில் முன்னாடி செட் பண்ணி
ஏ டயர் போது எவ்வளோ டயர் இருக்குது பாரு. இன்னும் இன்னும் ஒன்று ஓடணும், ரெண்டு வருஷத்துக்கு ஓடும் இந்த டயர்.
எம்படது பாரு பட்டனு, உம்பட பட்டனு பாரு, அங்கே அங்கே பாரு இந்த பட்டனு.
பாரு அங்கே பட்டன் பாரு. எந்த எந்த வண்டிக்குமே பட்டன் இல்லை.
எம்பட வண்டிக்காவது ஒரு இருபது முப்பது காசு பட்டன் இருக்குது.
ஏ போதும் போது எங்களுக்கு இதே நாங்கள் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு ஓட்டுவோம்.
ரெண்டு வருஷத்துக்கு ஓட்டுவீங்களா?
ம் இதே நாங்கள் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு ஓட்டுவோம்.
இது எதுக்கு எடுக்கிறேன்னு கேளு.
ஆ ஓட்டு போ.
இதை யூடியூப்பில் அப்படியே போட்டுருவேன்.
இது ரெண்டு வருஷத்துக்கு இன்னும் ஓடும் எங்கள் டயர். இது டயர்
கமெண்ட் பாக்ஸில் வந்து ரெண்டு வருஷம் வர டயராக மூஞ்சி தெரியுதும்மா.
மூஞ்சே தெரிஞ்சாலும் நாங்கள் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தானே வண்டியாக ஓட்டுறோம். எங்களுக்கு நாலு டைம் ஓட்டுறதுக்கு அந்த காலம் வராது போயிடும் டயரு.
அது கரெக்டு.
டெய்லியுமா வண்டி ஓட்டுறோம்.
டெய்லி ஓட்டல.
டெய்லிலாம் ஓட்டுறது இல்லை. ஏதோ ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஏக்கரா அரை ஏக்கரா ஓட்டணுமா. அது அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு வரும், மூணு வருஷத்துக்குள்ள தான் வரும்.
சரி எனக்கு
நல்லா ஓட்டினா இந்த ஒரு மாதத்துக்கு போகிறான்னு போகும்.
ஏன் கூட இந்த வருஷம்லாம் உங்களை கொன்று விட்ருங்க கூடாது.
சரி எனக்கு சரி வண்டி வாங்கிக்கலாம்.
ஏன் அதுக்குள்ளே எனக்கு வண்டி வாங்கி கொடுத்துரு.
எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடு.
யாருக்கும் பணம் இல்லை, வண்டி வாங்காதே போகிறேன்.
ஏன் ஒன்றரை லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்குறியா, ஐம்பதாயிரம் பணம் கட்ட தர மாட்டேங்கிற?
பணம் இல்லை.
சரி எனக்கு பணமெல்லாம் வேண்டாம். என் படத்து டூமு மங்கி போச்சு.
ம்
இந்த டூம் பளிச்சுன்னு இது கழட்டி கொடு, நான் அதுக்கு போட்டுக்கிறேன்.
ம் போட்டுக்கோ போட்டுக்கோ.
ஆ கழட்டி தரணும், போய் பேசக்கூடாது.
ஆ கழட்டி கொடுத்து எனக்கு புது வண்டி வாங்கி கொடுத்துட்டு கழட்டி போட்டுக்கோ.
புது வண்டி வாங்கினா புது வண்டியில் இருக்கிறத கழட்டி போட்டுக்கிறேன். புது வண்டி வந்துச்சுன்னா எனக்கு முதுகு தண்டும் கையும் எனக்கு. ஏப்பா
எல்லாமே புது வண்டியில் இருக்கிற கழட்டி விட.
எனக்கு டேங்கு இதெல்லாம் வேண்டாம். இந்த முதுகு தண்டெல்லாம் அரிச்சு பிடிச்சி முதுகும் கையும் மட்டும் புது வண்டியிலேருந்து கழட்டி கொடுத்துரு.
ம் ம் எனக்கு ஒன்றும் தேவையில்ல, எனக்கு இன்ஜின் மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதும்.
இதை கழட்டி புது வண்டிக்கு போட்டுக்க.
தூக்கி வச்சுட்டு வேறு இன்ஜினை வாங்கி கொடுத்துல அது பெஸ்ட்டு தெரியுமா?
இன்ஜின் கிடைக்கும், தனியாக கிடைக்கும். எப்போ கம்பெனியில் இன்ஜின் தனியாக கிடைக்கும்ல? எவ்வளோ ரேட் வரும்? அதே ரெண்டு லட்ச ரூபா சொல்லுவான். அது கீர் பாக்ஸு வண்டி எல்லாம் சேர்த்தியே நம்ம ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கிக்கலாம்.
ஆ அதுதான். இல்லைன்னா தூக்கி உட்கார வச்சுட்டு அது பாட்டு கண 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 கணன்னு போயிட்டு இருக்கிறான்.
ரெண்டும் போடுது ஐயா.
எம்படதே பார்த்தீங்கன்னா
இதை பழசு அதுதான்
இன்னைக்கு பாரு, இருக்கிறதுலே பர்ஃபார்மன்ஸ் காட்டுறது இவன் மட்டும்தான். பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக காட்டுவான். பன்னெண்டு புள்ளியும் மாற்றிக்கிது, கத்தியும் மாற்றிக்கிது, எல்லாம் செயின் பக்கம் எல்லா வேலையும் செஞ்சாச்சு. சும்மா அப்படியே பறக்க விடுவாங்க. கம்பெனி புள்ளி பத்தாததுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா, லோக்கல் புள்ளி தொள்ளாயிரரூவா.
ம்
எம்படத்தெல்லாம் புள்ளி தெரிஞ்சுக்கிச்சு. பெல்ட்டும் புது பெல்ட்டு இழுத்து வச்சுக்கிறாங்க, சும்மா ராக்கெட்டாட்ட விடுவாங்க.
நடக்கணும்.
இன்றைக்கி தான் என்ன என்னுடைய டெஸ்டிங் வீடியோ எனக்கு இப்போ தான் தெரியும். இன்ஜின் வேலை செஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வாழைக்காடு, சேத்துக்கு அப்புறம் செஞ்சதுக்கப்புறமேட்டு இதுதான் ஃபஸ்ட்டு காடு.
ஓட்ட போடுறதுக்கு சீட்டில் ஓட்ட போடுறது வேண்டாம்.
உங்களுக்கு கல்யாணம் முடிச்சாச்சா?
நீ இப்போ ஓட்ட போடுறது இழுத்து கட்டிக்கலாம். இல்லை வேணும் இவன்.
நான் இதில் போல்டு போட்டு கட்டி விடுவேன். இதில் நான் ஓட்டை போட்டுருவேன், தகரத்தில் ஓட்டை போட்டிருப்பேன். நெட்டுக்கு நேராக அப்படி ஓட்டையை போட்டு போல்டு போட்டு டைட் பண்ணிக்கலான்னு பார்த்தேன்.
ம்
இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. அந்த பக்கம் பிடிச்சி கட்டிவிட்டு இந்த பக்கம் இந்த ஓட்டையா,
நீ பிடிச்சி அதில் கட்டிக்கிற, நான் பிடிச்சி இதில் கட்டி விடுவேன். அக்காட்ட எந்த இடைஞ்சலும் இது இது மாட்டுறதுக்கு சீட்டு மாட்டுறதுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை.
அது என்ன பண்ணுது? இந்த இந்த கேப்பில் இந்த இங்கே இதில் விட்டு இந்த பக்கம் எடுத்து அப்படியே இதில் பிடிச்சி கட்டி பண்ணணும்.
இல்லைடா, அது வந்து சீட்டு மாட்டும் போது இடைஞ்சலு எடுத்து இதில் கட்டிக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
தூக்கி விட்டு அப்படியே சீட்டு சொருக்கிக்கலாம் சொன்னாங்க. சும்மா தூக்கி விட்டு சீட்டு சொருக்கிக்கலாம், தள்ளி விட்டுக்கலாம்.
பழைய வண்டி, இந்த வண்டி பழைய வண்டி. நாளைக்கு
என்ன நீ சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துருக்கலாம்ல?
சரி
இல்லையா?
உப்பு வச்சுட்டாங்களா?
சரி சரி, நானும் ஒரு மணி வரைக்கும்
நோய் சேட்டனா உப்பு வச்சுட்டாங்களா?
சாப்பிட்டு வந்துட்டியா? எல்லாம் வச்சாச்சு, ஓசு மட்டும்.
உள்ள வச்சு ஓசை எடுத்து
சரி சரி, ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிற.
அவங்க யார் விட்டாலும் என்ன?
யாரு?
அவ்வளோதான், ஒரு வயல் ஓட்டியாச்சு. ரெண்டாவது வயல் பாதி வந்துட்டோம். இன்னும் எத்தனை கால்ண்ணா இருக்கும்? ஒரு தலைக்கு ஒரு பத்து கால் இருக்குமா?
வரலாம் கேட்குற தம்பி.
தலைக்கு பத்து கால் கூட இருக்காதா?
அப்புறம் பத்து காலம் முப்பது காலம்.
சரி, ஒரு இருபது கால். சரி, கம்மியாக தான் இருக்கும். எத்தனை கால் இருக்கும்?
காலு இது வ- வண்டிக்கு ஒரு மூ நவால் நவால் வரும், நாலு வாரத்தை பெரிய விஷயம்.
அஞ்சு அஞ்சு இருக்குங்கிறியா?
எடு எடு சுரண்டி வரல, சுரண்டி எடு, சுரண்டி எடு, ஊர் பட வீட்டு.
சரி, சொரண்டி போட்டோ எடுத்து தர சொன்னா எடுத்து தர மாட்டேங்கிறாரு. நோய் நான் நீ ஒரு யூடியூபரை இன்சல்ட் பண்ணுற பார்த்துக்க, ஒழுங்காக வந்து போட்டோ எடுத்து கொடுத்துரு.
கையெல்லாம் மயிர மண்ணுடா டேய்.
மண்ணில் வேலை செஞ்சால் எங்கள் கையிலையும் தான் மண்ணுங்க பேர், கையை பேர்
அதெல்லாம் அழுக்காகி போயிடும்.
ஆனால் ஆகிட்டு போகுது, போனால் போயிட்டு போகுது.
போனெல்லாம் அழுக்காகி போயிடும்.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஓட்டி விட்டு நாங்களும் நேரங்காலமாக வீடு போகிறோம். ம், நேரங்காலமாக தான் போகிறேன். போயிட்டு டாக்டர் வேலைக்குதா? டாக்டர் வேலை இருந்தால் என்னையும் கூட்டிகிட்டு போ.
பெயிண்ட் அடிக்கணும், அடிக்கலாம் மாதிரியா?
பெயிண்டா?
இந்த கீர் பாக்ஸுக்கு பெயிண்ட் அடிக்கணும்.
ஆ, போயிட்டு கிடங்கோட்ட போகிறேன், எனக்கெல்லாம் வேலை கிடக்குது. நம்ம வண்டியிலையும் சுரண்டி விட்டுறலாம். நிற்கவே மாட்டேங்குதே. வெயிட்டா நிற்க மாட்டேங்குதுண்ணா.
வெயிட் போட்டு வெயிட்டுக்கு எங்கே போய் நிற்காத, மனசு சுரண்டிட்டு வரது போடு. நீ வேலை செய்யற பாரு எப்படின்னு.
அவ்வளோதான், காட்டை ஓட்டி முடிச்சாச்சு. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு கன்று. மண் பார்த்தீங்கன்னா அப்படியே சரி சரியாக ஈவனுக்கு ஈவனாக இருக்கும். மண்ணெல்லாம் ஃபுல்லாக கிச்சு நேற்றியாச்சு. காட்டை பார்த்தாலே தெரியும். கடைசி ஓர வாக்கியால் மட்டும் ஓட்டி விட்டோம். இந்த பக்கம் மண் எடுத்து போட்டு இந்த பக்கம் வரப்புக்கு போட சொன்னாங்க, அதையும் போட்டு விட்டோம். ஃபைனல் லுக்கு இதுதான். ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் காடு கொஞ்சம் ஈரம். வண்டியெல்லாம் கழட்டி மாட்டி நிறுத்திட்டோம். அவ்வளோதான், போனால் கிளம்ப வேண்டியதான். டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒன்று இருபது ஆகுது. மூணு வண்டியுமே கழட்டி மாட்டியாச்சு. சரி கிளம்பலாமா? ம் சரி.